நடிகர் rajinikanth நடிக்கும் காலா படம் காமராஜரோட ஆட்சி கால திட்டத்தையும் மும்பை தாதா திரவியம் நாடாரோட வாழ்க்கையை விவரிக்கிற வகையில அமைவதா தகவல்கள் கசிந்திருக்கு. இதை அறிந்த நாடார் அமைப்புகள் நாடாளவாங்கிற மாதிரி போஸ்டரை ஒட்டி ரஜினிக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ரஜினியோட புதிய படத்துக்கு காலான்னு பேரிடப்பட்டிருக்கு. காலானா ஹிந்தியில கருப்புன்னு அர்த்தம். காங்கிரசின் அகில இந்திய தலைவரா காமராஜர் தேர்வானப்போ அவரை காலா காந்தின்னு வடமாநில தலைவர்கள் அழைச்சாங்க. மும்பை தாராவில வசிக்கிற தமிழர்களையும் காலான்னு அழைப்பதுண்டு. சோழ மன்னர் கரிகாலன் பல பகுதிக்கு படையெடுத்து தமிழர்களோட வீரத்தை பறைசாற்றினாரு. அவரோட ஆட்சியில கல்லணை கட்டப்பட்டது. அதே மாதிரி தமிழகத்துல காமராஜர் ஆட்சி காலத்துலதான் மணிமுத்தாறு உட்பட ஒன்பது அணைகள் கட்டப்பட்டிருந்தது. அதனால காமராஜர் ஆட்சியோட மக்கள் நல திட்டங்களை விவரிக்கிற வகையில ரஜினியோட காலா படம் எடுக்கப்பட இருக்கிறதா கூறப்படுது. மேலும் திருநெல்வேலி மாவட்டம் ஆவரை குளத்தை சேர்ந்த திரவியம் நாடார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் mumbai tharavi பகுதியில் தாதாவா இருந்தாரு. அபகரிப்பு கும்பல்கிட்ட இருந்து நிலத்தை மீட்டு அதை உரிமையாளர்கிட்ட ஒப்படைச்சாரு. குறிப்பிட்ட ஜாதியினர் ஆதிக்கத்தால் நிலம் வீடு பறிக்கப்பட்டு துரத்தப்பட்டவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாரு. எனவே அவரோட வாழ்க்கை சம்பவங்களும் காலா படத்துல இடம்பெற்றிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.